Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது என்னன்னு பார்க்குறீங்களா? கருவாடுங்க. நாங்கள் வந்து இப்போ பொங்கலுக்காக வேண்டி சென்னையிலேருந்து எங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். என்னங்க எப்போ பார்த்தாலும் எங்கள் ஊர் எங்கள் ஊருங்கிறீங்க, உங்கள் ஊர் என்ன ஊர் தானுங்கன்னு கேட்காதீங்க. நாகப்பட்டினம் தான் எங்கள் ஊர். நாங்கள் பிறந்த ஊர் நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் கருவாடுக்கு வந்து கருவாடுக்கு ஃபேமஸ் ஆனது நாகப்பட்டினம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா பண்ணா கருவாடு. இப்போ நான் ஏற்கனவே சொல்லி வைக்கல எங்கள் அம்மா கிட்டக்க. எங்கள் அம்மா கிட்ட வந்து கடைசி நேரத்தில் வந்துட்டு அம்மா கருவாடு வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். எங்கள் அம்மா உடனே வாங்கி ஐயையோ இப்போ வந்துட்டு எங்கே போய் கருவாடை வாங்குறது இந்த நேரம்னு சொல்லிட்டு வீட்டில் எப்போதுமே ஒரு அக்கா வந்துட்டு மீன் கருவாடு எல்லாமே கொண்டாந்து கொடுப்பாங்க. அந்த அக்கா மீன்கார அக்கா ரொம்ப நல்லவங்க. அவங்க வந்துட்டு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்த மீனெல்லாம் கொடுப்பாங்க. கருவாடும் அவங்க தான் எடுத்தாந்து கொடுப்பாங்க. அந்த அக்கா வந்து போகி அன்னைக்கு வந்து என்ன பண்ணாங்க, கருவாடு எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ என்ன கருவாடு இருக்குதுன்னு பார்த்தாக்கா பண்ணா கருவாடு தான் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் குழம்புக்கு போடுற கருவாடு தான். ஆனால் இந்த குழம்புக்கு போடுற கருவாடாக இருந்தாலும் இந்த கருவாடை வந்து வறுத்தாலும் சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க துண்டு, இதெல்லாம் வறுத்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சின்ன வெங்காயம் நிறையா பொடியாக நறுக்கி போட்டு, ஒரே ஒரு தக்காளி போட்டுட்டு நல்லா மிளகுத்தூள்லாம் போட்டு நல்லா வந்து காரத்தூள்லாம் போட்டு இதை வறுத்திங்கன்னு வைங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு நீங்கள் வந்துட்டு ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சுட்டு ஒரு டப்பாவில் அப்படியே கைப்படாமல் எடுத்து வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சோண்டு ஊறுகாய் மாதிரி எடுத்து தொட்டுட்டு சாப்பிட்டாக்கா சாதம் ஒரு படி அரிசி சாதத்தை ஒன்றா சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் வந்து கருவாடு எல்லாருமே சாப்பிடுவாங்க. இருந்தாலும் கருவாடு வந்து இப்போ எங்கள் அப்பாவுக்கெல்லாம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மாத்திரை சாப்பிட்றதுனால கருவாடு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு டாக்டர். அதனால் வந்துட்டு கருவாடு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து எல்லாம் எங்கள் அம்மா எல்லாம் சாப்பிடுவாங்க. இருந்தாலும் கருவாடு வந்துட்டு ரொம்ப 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 விரும்பி சாப்பிட்றதுன்னு பார்த்தா அது நான் தான். வறுத்த கருவாடாக இருந்தாலும் சரி, வறுத்த கருவாடு என்ன, இந்த மாதிரி கருவாடை எடுத்து நல்லா கிடுக்கியில் வச்சு, இல்லைன்னா அடுப்பில் நெருப்பு இருக்கும் பாருங்க, தக தக தகன்னு நெருப்பு இருக்கும். அந்த நெருப்பில் தூக்கி இப்படி போட்டு அதுக்கப்புறம் சுட்டுடும். அப்படியே கருவாடு சுட்டுட்டோம்னாக்கா அதை எடுத்து எடுத்து வச்சுட்டு பழைய சாதத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா இந்த கருவாடை வச்சுக்கிட்டு தொட்டுட்டு சாப்பிட்டோம்னா ஒரு குண்டான் பழையது வச்சாலும் நான் சாப்பிட்ருவேன். நான் பொய் சொல்ல மாட்டேன். ஒரு குண்டான் பழையதை கூட நான் ஒன்றா சாப்பிட்ருவேன். அந்த அளவுக்கு இருக்கும் டேஸ்ட்டு. சுட்ட கருவாடாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நெத்திலி கருவாடெல்லாம் வேறு லெவலாக இருக்கும். அந்த அக்கா நெத்திலி கருவாடு எடுத்துகிட்டு வரல. இப்போ போய் மெனக்கெட்டு வாங்க, மார்க்கெட் இருக்குது அங்கே வந்து. நீங்கள் நாகப்பட்டினத்துலேயே மீன் மார்க்கெட் இருக்குது, கருவாடு மார்க்கெட்டு இருக்குது. மீன் மார்க்கெட்டு பக்கத்துலேயே ஒட்டின மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் நாகப்பட்டினம் பக்கம் போனீங்கன்னா நாகப்பட்டினம் மார்க்கெட்டில் கருவாடு அங்கே அந்த பக்கம் வாங்குறதுக்கு போக டைம் இல்லாட்டி போனாலும் நாகப்பட்டினம் தாண்டி இப்படி டேனிங் திரும்புனீங்கனாக்கா நாகூர் பைபாஸ் வரும் ரவுண்டானா. அந்த இடத்துக்கிட்ட வந்து வண்டி வந்துட்டு ஸ்டாப்பிங் தான். காரில் போனீங்கன்னா இன்னும் சூப்பர். காரில் போனீங்கன்னா அந்த இடத்துல வண்டியை நிறுத்திட்டிங்கன்னா கருவாடு மார்க்கெட்டு அங்கேயே தான். அப்படியே இறங்குனீங்கன்னா வித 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 விதமான கருவாடு, நெத்திலி கருவாடு, மொதகண்ட கருவாடு, கிழிச்ச பொடிங்குவாங்க, காரப்பொடி கருவாடு, சொறா கருவாடு, இது திருக்க மீன் கருவாடு, அப்படி வித வித விதமாக என்ன கருவாடு உங்களுக்கு தேவையோ, கிழங்கா மீன் கருவாடுலேருந்து எல்லா வஞ்சர கருவாடுலேருந்து துண்டு துண்டாக இந்த மாதிரி பிஸ்கு கருவாடும்பாங்க எங்கள் ஊரில். இந்த மாதிரி துண்டு துண்டு துண்டான இது பண்ணா மீன், இது பண்ணா கருவாடு. இது இந்த அக்கா இதுதான் எடுத்தாந்தாங்கல்ல, ஒரே மீன் ஒரே மீன் பெரிய கருவாடு. இது பாருங்க, இதெல்லாம் மண்டை, இதெல்லாம் போட்டு இந்த மண்டையெல்லாம் விட்டுறக்கூடாது. இதெல்லாம் நல்லா கழுவிட்டு போட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு நல்லா மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாம் அரைச்சி ஊற்றி இந்த நல்லா மிளகாத்தூள்லாம் போட்டு கொஞ்சம் புளி ஊற்றி இந்த கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்க. உடம்பு சரியில்லாதவங்களுக்கு கூட கொடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும் அந்த குழம்பு. அப்படியே வாசம்னா வாசம். கருவாட்டு குழம்பு வச்சோம்னா 4 வீடு 5 வீடு தள்ளி இவங்க வீட்டில் கருவாட்டு குழம்பு போல் இருக்குன்னு வாசம் வரும், அந்த அளவுக்கு இருக்கும். செஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம். அதே மாதிரி நான் அந்த துண்டெல்லாம் போட்டு வறுத்துருவேன். இதெல்லாம் இதில் ஒரு துண்டு போதும், ஒரே ஒரு துண்டை போட்டு ஒரு துண்டை அப்படியே கழுவிட்டு போட்டுட்டு நிறையா சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ கொஞ்சம் வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு ஒரே ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு காரத்தூள், தனி மிளகாத்தூள் இருந்ததுன்னா போட்டு நல்லா சுருள சுருள நல்லா அப்படியே தொக்கு மாதிரி வதக்கி வச்சுக்கிட்டு அப்படியே தயிர் சாதம் இல்லைன்னா மிளகு பூண்டு போட்டு ரசம் வச்சுட்டு தக்காளி ரசம் வச்சுட்டு இந்த கருவாடு தொக்கை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா அடா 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 3 தட்டு சோறை ஒன்றா சாப்பிட்லாம். உண்மையிலே தாங்க, பொய் சொல்லலைங்க. கருவாடு சாப்பிட்றவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். கருவாடு சாப்பிட்றவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா தான் கருவாடு வாசமாக இல்லை நாத்தமான்னு சொல்லுவாங்க. உண்மையிலே சில பேருக்கு கருவாடு பிடிக்காதவங்கள்ட்ட போயிட்டு இந்த கருவாடை போயிட்டு காட்டி இது வாசமானு கேட்டிங்கன்னா ஐயோ அதை தூக்கிட்டு வந்துருப்பாங்க, நாற்றம் அடிக்குதுங்குவாங்க. கருவாடை தொட்டுட்டு நம்ம எங்கேயாவது போனோம்னாக்கா நம்ம மேலே கருவாடு நாற்றம் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்துட்டு வாசம் தான் நான் சொல்லுவேன். பிடிச்சவங்களுக்கு தானே தெரியும் அதோட அருமை. இப்போ வந்து நான் வந்து இந்த கருவாடை வந்து வாங்கியாச்சு. இதை வந்து ஒரு நாள் வந்துட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், நல்லா குழம்பு வச்சு வீடியோ போடுறேன். இன்னொரு நாள் வந்துட்டு வறுத்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். நெத்திலி கருவாடாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். நெத்திலி கருவாடு வந்து படியில் தான், படி ஒரு படி 2 படின்னு விற்பாங்க. அதை போய் வாங்கிறதுக்கு போகணும். இப்போ வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, போக முடியல. அது வர அந்த அம்மா அந்த அக்கா கிட்ட கேட்டு வாங்கிட்டாங்க. எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் அடுத்த வாட்டி வாங்கி வைக்கிறேன் வா அந்த அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ வந்து அந்த அக்காவே சொல்லிட்டு நெத்திலி கருவாடு எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சி, இப்போதைக்கு கைவசம் இல்லை, நீ இந்த வாட்டி ஊருக்கு போயிட்டு அடுத்த வாட்டி வாமா, நான் வந்துட்டு அம்மாட்ட கொண்டாந்து கொடுத்துட்றேன். அம்மா நல்லா வந்து மண்டையும் வாலையும் ஆஞ்சிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு அள்ளி வச்சுருவாங்க, நீ எடுத்து கொண்டு போய் வச்சுக்க, வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி போட்டு நீ வறுத்து சாப்பிட்லான்னு சொல்லி அந்த அக்காவே சொல்லிட்டு போகுது, மீன்கார அக்கா. எங்கள் அம்மா அப்படி தான் செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு கஷ்டமான வேலையும் விட்டுற மாட்டாங்க. நல்லா மண்டையும் வாலையும் ஆஞ்சிட்டு அந்த மேலே கொஞ்சம் கொஞ்சம் பிளால் இருக்கும், அதையும் அப்படியே சுரண்டிடுவாங்க. சுரண்டிட்டு அப்படியே நல்லா முறு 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 முறுன்னு காய வச்சு ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் எடுத்து போட்டு கொடுத்துருவாங்க, அள்ளி போட்டு கொடுத்துருவாங்க. நான் வந்து இங்கே வந்தோடனே வறுக்கிறதுக்கு அப்படியே ஒரு 10 கருவாடை எடுத்து அப்படியே சுடு தண்ணியோ இல்லை பச்சை தண்ணியில அப்படி போட்டுட்டு அப்படியே லைட்டாக அப்படியே கழுவிட்டு வறுக்க வேண்டியதான். அதெல்லாம் பங்குடு பண்ணி கொடுத்துருவாங்க எங்கள் அம்மா சூப்பராக. இப்போ இதை எடுத்து இப்போ எங்கள் இதுக்கு காய வச்சு தான் இதெல்லாம் பயங்கரமாக காய வச்சுருவாங்க. இதெல்லாம் இதில் போட்டு நல்லா சுத்தமாக இருக்கும். அப்படியே அந்த நம்ம சென்னை பக்கம்லாம் கருவாடு வாங்கினீங்கன்னா மேலெல்லாம் அப்படியே உப்பு பூத்த மாதிரி இருக்கும் பாருங்க. இதெல்லாம் அப்படி கிடையாது. இந்த கருவாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளீனாக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? அப்படியே க்ளீனாக இருக்கும். மண்ணுக்குன்னு ஒன்றுமே இருக்காது. அப்படியே வந்து நம்ம இதை எடுத்து லைட்டாக தண்ணியில் அலசிட்டு நம்ம குழம்புல போட வேண்டியதான், வறுக்க வேண்டியதான். அவ்வளோ க்ளீனாக இருக்கும் நான் இந்த கருவாடு. அதனால் வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் இந்த கருவாடு வாங்கி சாப்பிடுங்க. கருவாடு வாங்கி எடுத்துகிட்டு போயிடுங்க. நல்லா கவரில் போட்டு கட்டி 2-3 கவரை போட்டு சுற்றி கட்டி காரில் டிக்கி பக்கம் தூக்கி ஒரு ஓரத்தில் போட்டிங்கன்னா கிடக்கும். அதில் வந்து அப்படியே வர வழியில் வேப்பிலை கொத்தோ ஏதோ ஒன்று தூக்கி போட்டுங்க. சில பேர் பயந்துருவோம். சில பேர் கருவாடு எடுத்துகிட்டு போனாக்கா பின்னாடியே பேய் வந்துடும், பிசாசு வந்துரும்பாங்க. அப்படிலாம் கிடையாது. கருவாடை நீங்கள் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னாக்கா நல்லா வந்துட்டு கேரி பையில் போட்டு சுற்றிட்டு ஒரு இரும்பு துண்டு ஏதாவது ஒன்று, அப்படி இல்லையா சும்மா வந்துட்டு வேப்பிலை ஒரு கொத்து வேப்பிலையும் அதில் அப்படியே சுற்றி விட்டுட்டு அந்த கவர் மேலே போட்டு விட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. நம்மளை மீறி எதுவும் கிடையாது. நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்குன்னா அது தெய்வம் மட்டும்தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. பேயோ பிசாசோ நம்ம பின்னாடி வந்துட்டு வந்துடாது. நல்லா இதை மாதிரி வச்சு எடுத்துருவாங்க. அது மாதிரி மீனும் வந்துட்டு வாங்கி எடுத்துகிட்டு வரத்துக்கிட்டே அந்த அளவுக்குலாம் வீணாக போகாது. கொஞ்சம் ஐஸு போட்டு கூட அப்படி கொடுத்துருவாங்க. இல்லை அங்கேயே அவங்கக்கிட்ட க்ளீன் பண்ணி கொடுங்கனாக்கா க்ளீன் பண்ணி அழகாக ஒரு இதில் வச்சு கூட கொடுத்துருவாங்க. அது அப்படியே இல்லைன்னா நான் ஊர்லேருந்து சில சமயம் எப்படி தெரியுமா எடுத்துகிட்டு வருவேன் மீனை வந்துட்டு கழுவிட்டு மஞ்சத்தூள், எலுமிச்சம்பழம் கொஞ்சோண்டு புழிஞ்சிட்டு உப்பு மூணுத்தையும் போட்டு நல்லா கிளறிடுவேன். கிளறிட்டு டப்பாவில் வச்சு மூடி எடுத்துகிட்டு வந்துடுவேன். இங்கே எடுத்துகிட்டு வந்தோடனே வந்துட்டு குழம்பு வச்சுருவோம். அப்படியே ஃப்ரிட்ஜில் கொண்டாந்து எடுத்துகிட்டு வந்தோடனே குழம்பு வைக்க முடியலன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சுருவேன். நல்ல நல்ல மீன் துண்டு துண்டு மீனாக என்ன பண்ணுவேன், அங்கேயே நல்லா கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், எலுமிச்சம்பழம் கொஞ்சம், அவ்வளோதான் கொண்டாந்து வச்சுருவேன். நான் ஊர்லேருந்து வந்தேனாக்கா எதை எடுத்துக்கிட்டு வரணும் எடுத்துகிட்டு வரலையோ கருவாடு மீன் ரெண்டுமே எடுத்துகிட்டு வராமல் வரவே மாட்டேன். ஓகேங்க, இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நாகப்பட்டினத்தில் எப்போ பார்த்தாலும் வீடியோ போடும்போது நான் எங்கள் ஊர் எங்கள் ஊருன்னு சொல்லுவேன். நான் நாகப்பட்டினத்தில் பிறந்த ஆளுங்க. அதனால் வந்து மீன் கருவாடு எல்லாம் நல்லா சூப்பராக சாப்பிடுவேன். இறாலு, நண்டு, டிசைன் டிசைன் மீன் எல்லாம் சாப்பிட்ட ஆளுதான். ஓகேங்க, நீங்களும் நாகப்பட்டினம் வந்தீங்கன்னா மறக்காமல் எங்கள் வீட்டுக்கு வாங்க. எங்கள் அம்மா சூப்பராக சமையல் பண்ணுவாங்க, மீன் கருவாடு எல்லாம். நீங்கள் வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், நானும் சமைச்சு கொடுக்குறோம், சாப்பிடுங்க. எங்கள் ஊரில் உள்ள மீனெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேங்க, நன்றிங்க.